சுவேந்திரகுமாரி பொலனறுவ பதினோரு வருடங்கள் பிசாசுட போராட்டம்.
The name of Jesus. இயேசுவின் நாமத்திலே உம்முடைய திவ்ய வல்லமை பொழுது இறங்கும்படி ஜெபிக்கிறேன். ஆவியானவரே இறங்கும். எல்லா பிசாசினுடைய கிரியைகள் இந்த நாளோടെ அழிந்து போவதாக. எந்தெந்த பலிபீடங்களிலே இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே எந்தெந்த பலிபீடங்களிலே இவள் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாளோ இப்பொழுதே கட்டளையிடுகிறேன். அந்த உடன்படிக்கையிலிருந்து இவளுக்கு விடுதலை உண்டாவதாக. அந்த உடன்படிக்கைகளை முறிக்கிறேன். இந்த உடன்படிக்கைகளை முறிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். லீவ் now. உன் கிரியைகளை அழிக்கிறேன். உன் கிரியைகளை அழிக்கிறேன். உன் கிரியைகளை அழிக்கிறேன். இவள் எந்தெந்த ஆவிகளோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாளோ அத்தனை உடன்படிக்கை மேலே இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தை தெளிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நான் ஆணையிடுகிறேன். இந்த பொல்லாத ஆவிகள் இனிமேல் இவளுக்குள்ளே பிரவேசிப்பதில்லை. இவருடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் இயேசுவின் ஆளுகைக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துகிறோம். Thank you Jesus. Thank you Jesus. உடைய விடுதலைக்கு உமக்கு நன்றி. ஆமென். விடுதலை ஆயிட்டா.